கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். கடந்த ஆறு மாதங்களும் கண்ணின் கருமணி போல் பாதுகாத்து இந்த ஏழாவது மாதத்தை காணச் செய்த கர்த்தருடைய கிருபைக்காக கர்த்தருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளிலே நாம் தியானிக்கிற வேத பகுதி சங்கீதங்களுடைய புஸ்தகம் ஐந்தாவது சங்கீதம் பதினொன்று பன்னெண்டு வசனங்கள். உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மிலே களி கூறுவார்களாக. கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் எனும் கேடகத்தினாலே அவனை சூழ்ந்து கொள்ளும். பிரியமானவர்களே, இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சந்தோஷமாயிருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் கெம்பீரித்து இருப்பீர்கள், தலை நிமிர்ந்து இருப்பீர்கள். கர்த்தரே இந்த மாதம் முழுவதும் உங்களை காப்பாற்றுவார். இந்த மாதம் முழுவதும் மாத்திரமல்ல, இந்த ஆண்டு முழுவதும் மாத்திரமல்ல, உங்களுடைய ஆயுட்காலம் முழுவதும் கர்த்தரே உங்களை காப்பாற்றுவார். நீங்கள் கர்த்தரை நேசிக்கிறபடியினாலே கர்த்தருக்குள்ளே எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நீதிமானாகிய உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களை சுற்றி காருண்யம் என கேடகத்தினாலே உங்களை சூழ்ந்து கொள்ளுவார். பிரியமானவர்களே, ஒரு ஊழியக்காரருடைய பாரம் என்ன தெரியுமா? ஒரு ஊழியக்காரருடைய ஜெபம் என்ன தெரியுமா? இந்த வார்த்தைகள்தான் ஊழியக்காரருடைய ஜெபம். தேவரீர் இவர்களை ஆசீர்வதியும் என்று சொல்லுவதுதான் ஊழியக்காரருடைய ஜெபமாயிருக்கிறது. இவர்களை காப்பாற்றும், உம்மை நேசிக்க கற்றுத்தாரும், உம்மில் களி கூறட்டும், நீர் இவர்களை ஆசீர்வதியும், காருண்யம் என்ற கேடகத்தினாலே இவளை சூழ்ந்து கொள்ளும் என்பதுதான் ஒரு ஊழியக்காரனுடைய ஜெபமாக பாரமாக இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார் என்று நாங்கள் பூரணமான நிச்சயத்தோடு நாங்கள் நம்புகிறோம். கர்த்தர் நீதிமானை ஆசீர்வதிப்பார், காருண்யம் என்ற கேடகத்தினாலே கர்த்தர் நீதிமானை சூழ்ந்து கொள்ளுவார்.
அதற்கு என்ன காரணம்? கர்த்தரை நாம் நம்புகிறோம், கர்த்தரை நாம் நேசிக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வல்லமையை நாம் நம்புகிறோம். கர்த்தரே நமக்கு போதுமானவர் என்ற பூரண நிச்சயம் நமக்கு உண்டு. நாம் எப்பொழுதும் அபிஷேகம் செய்யப்பட்ட கர்த்தருடைய ரேமா வார்த்தைகளை நம்பக்கூடியவர்களாய் இருக்கிறோம். கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு நிச்சயமாக பாதுகாப்பு உண்டு என்ற பூரண விசுவாசம் நமக்கு இருக்கிறது. அதனாலே தான் நாம் எந்நாளும் கெம்பீரிக்கிறோம், கர்த்தருடைய சமூகத்திலே களி கூறுகிறோம், கர்த்தரை நம்புகிறோம், கர்த்தரிடத்திலே தயவை பெற்றுக்கொள்கிறோம். பிரியமானவர்களே, எப்பொழுதும் நாம் சந்தோஷமாக இருக்க முடியும். நம்முடைய இதயம் சந்தோஷத்தினாலே நிரம்பி இருக்கும். நம்முடைய சந்தோஷத்தின் காரணம் யார்? கர்த்தர் மாத்திரமே நம்முடைய சந்தோஷத்தின் காரணகர்த்தா. கர்த்தர் கொடுக்கிற சந்தோஷம் நிறைவானது, அது பூரணமானது. அந்த சந்தோஷத்தை நம்முடைய வார்த்தைகளாலே விவரிக்க முடியாது. ஆ, என்ன ஒரு அருமையான நாள்! இன்று சபையாய் கூடி கர்த்தரை ஆராதித்து ஒருவரோடு ஐக்கியப்பட்டு கர்த்தரை மகிமைப்படுத்தினோமே, களிகூர்ந்தோமே, கண்ணீர் சிந்தினோமே, முழங்காலை முடக்கினோமே, பூரண கிருபையை எதிர்பார்த்து காத்திருந்தோமே. எவ்வளவு மகிமையான நாள்! ஆம், நமக்கு இதுதான் பாதுகாப்பு, நமக்கு இதுதான் ஆசீர்வாதம். பிரியமானவர்களே, தம்முடைய பரிசுத்தவான்களை கர்த்தர் பாதுகாக்கிறார் என்பதற்கு வேதத்திலே அநேக உதாரணங்கள் உண்டு. கர்த்தருடைய சமூகத்திலே நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம். நம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் சிறகில்லாமல் பறக்கிறோம் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் களிகூறுகிறோம். பிரியமானவர்களே, காருண்யம் என்ற கேடகத்தையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எல்லா திசைகளிலும் நமக்கு பாதுகாப்பு இருக்கிறது. நீங்கள் வடக்கே போனாலும் தெற்கே போனாலும் கிழக்கே போனாலும் மேற்கே போனாலும் எல்லா திசைகளிலும் கர்த்தருடைய பிரசன்னம் உண்டு, கர்த்தருடைய பாதுகாப்பின் கரம் உண்டு, கர்த்தருடைய காருண்யம் என்ற கேடகம் உண்டு, கிருபைகள் உண்டு, ஸ்லாக்கியங்கள் உண்டு. இதுதான் தேவன் நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதமும் மிகப்பெரிய பாதுகாப்புமாய் இருக்கிறது.
பிரியமானவர்களே, தைரியமாய் சொல்லுங்கள், கர்த்தர் தான் எங்களுடைய மெய்யான பாதுகாப்பு. கர்த்தர் நம்மை பாதுகாக்கும் பொழுது எந்த தீங்கும் உங்களை அணுகாது. வாதை உங்களுடைய கூடாரத்தை அணுகாது. பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாது. தெய்வீக பாதுகாப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாய் இருக்கும் பொழுது சத்துரு உங்களை தொடக்கூடாது, தொடக்கூடாது, தொட முடியாது. யாரெல்லாம் உங்களை தொடுகிறார்களோ அவர்கள் கர்த்தருடைய கண்மணியை தொடுகிறார்கள். பிரியமானவர்களே, காருண்யம் என்ற கேடகம் நமக்கு பாதுகாப்பானது. அதுதான் விசேஷித்த ஸ்லாக்கியம். பிரியமானவர்களே, முதலாவது ஆண்டவருக்கு நன்றி தெரிவியுங்கள். என்னை ஆசீர்வதித்தீரே, என் குடும்பத்தை ஆசீர்வதித்தீரே, என் சபையை ஆசீர்வதித்தீரே, என் ஊழியங்களை ஆசீர்வதித்தீரே, கொடா கொடி ஸ்தோத்திரம் தகப்பனே என்று சொல்லி முதலாவது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள், துதி கணங்களை செலுத்துங்கள். பிற்பாடு உங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், உங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபம் பண்ணுங்கள், உங்களுடைய திருச்சபைக்காக ஜெபம் பண்ணுங்கள், உங்களுடைய ஊழியர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், உங்களுடைய அண்டை அயலாருக்காக ஜெபம் பண்ணுங்கள். நிறைவாக தேசத்தை நீங்கள் ஆசீர்வதியுங்கள். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறபடியினாலே உங்களுடைய கரங்களை உயர்த்தி இந்த தேசத்தை நீங்கள் ஆசீர்வதிக்கும் பொழுது தேசம் முழுவதும் கர்த்தருடைய காருண்யம் என்ற கேடகம் மூடிக்கொள்ளும். தேசத்திலே தீங்கு வராதபடி நீங்கள் உயிரோடு இருக்கிற நாள் வரையிலும் தேசத்திலே தீங்கு வராது என்ற நிச்சயத்தோடு கூட நீங்கள் தேசத்திற்காக ஜெபித்து தேசத்தை ஆசீர்வதியுங்கள். தினசரி காலை வேளையிலே நீங்கள் இருக்கிற பகுதி, உங்கள் கிராமம், உங்களுடைய தெரு, உங்களுடைய பட்டணம், இவைகளை ஆசீர்வதியுங்கள். தேவன் உங்களை கொண்டு கிராமங்களை ஆசீர்வதிப்பார், பட்டணங்களை ஆசீர்வதிப்பார், திருச்சபைகளை ஆசீர்வதிப்பார். எதிரான எல்லா மாந்திரிக வல்லமைகள், பில்லிசூனிய கட்டின் வல்லமைகள் முறியடிக்கப்படும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆம், நீங்கள் கர்த்தரை நம்பி இருக்கிறீர்கள். கர்த்தரை மாத்திரமே நம்பி இருக்கிறீர்கள். கர்த்தருடைய சமூகத்தை மாத்திரமே நம்பி இருக்கிறீர்கள். அதனாலே எல்லா நாளும் உங்களுக்கு சந்தோஷம்தான், எல்லா நாளும் உங்களுக்கு திருவிழாதான், எல்லா நாளும் களிகூர்தல் தான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.